அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரசின் பலம் கூடுகிறதா? காங்கிரஸில் இணைந்தார் YSR sharmila. ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியின் மகளும் ஆந்திராவின் இன்றைய முதல்வர் YSR ஜெகன்மோகன் ரெட்டியின் தங்கையுமான YSR sharmila அவர்கள் ராகுல் காந்தி முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளார். ஆந்திர மாநிலத்தின் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வந்தவர் YSR ராஜசேகர ரெட்டி. இவர் ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தின் முதல்வராக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பதவி வகித்துள்ளார். இவர் ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் திடீரென இறந்துவிடவே இவரது மகன் அரசியல் களம் புகுந்தார். முதல்வர் பதவி கிடைக்கும் என்று நம்பிக்கையில் இவர் பல வேலைகளை செய்தார். ஆனால் மூத்த அரசியல்வாதியான ரோசையாவிற்கே அந்த பதவி வழங்கப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்த ஜெகன்மோகன் அவர்கள் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ற ஒரு புதிய கட்சியை ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் உருவாக்கினார். இந்த கட்சி பெரும் அரசியல் சக்தியாக வளர்ந்து வந்தது. இன்று பிரிக்கப்பட்ட ஆந்திர மாநிலத்தின் முதல்வராகவும் இவர் உள்ளார். ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் தெலுங்கானா வஞ்சிக்கப்படுவதாக பலகாலமாக குற்றச்சாட்டு எழுந்தது. எனவே தனி மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று தெலுங்கானா பகுதியில் வசித்த மக்கள் பலகாலமாக கோரிக்கை வைத்து வந்தார்கள். ஆனால் ஒய்எஸ்ஆர் காலத்தில் அந்த போராட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அனைவரையும் ஒருங்கிணைத்து தோழமையோடு நடத்தியதால் போராட்டம் நடைபெறாமல் அமைதியான ஆந்திரா வளர்ச்சிக்கு வித்திட்டதாக அமைந்தது. இவர் இறந்த பின்பு போராட்டம் மீண்டும் சூடுபிடித்தது. தெலுங்கானா கோரிக்கையை தொடர்ந்து தெலுங்கானா மக்கள் கையில் எடுத்தார்கள். சந்திரசேகர ராவ் தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து விலகி தெலுங்கானா ராஷ்டிர சமிதி என்ற ஒரு புதிய கட்சியை உருவாக்கி தெலுங்கானா தனி மாநில கோரிக்கைக்கு வலு சேர்த்தார். இவர் தலைமையில் இதன் பின்பு பல போராட்டங்கள் நடந்தது. இன்று அந்த கட்சி பாரத் ராஷ்டிர சமிதி என பெயர் மாற்றப்பட்டு விட்டது. இவர் தெலுங்கானா போராட்டத்தை முன்னெடுத்த பின்னர் தெலுங்கானா பிரிவினை வலுப்பெற்றது. தெலுங்கானா மாநிலம் ஆந்திராவின் ஒரு பகுதியிலிருந்து பிரித்து புதிய மாநிலமாக உருவாக்கப்பட்டது.
அது முதல் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா என்ற இரு மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு குறைந்துவிட்டது. தெலுங்கானாவில் மாநில கட்சியாக இருந்த தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி தொடர்ச்சியாக இரண்டு தேர்தல்களில் வென்று ஒன்பது ஆண்டுகள் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியினுடைய தலைவரான திரு சந்திரசேகர ராவே அம்மாநிலத்தின் முதல்வராக இருந்தார். ஆந்திர மாநிலத்திலோ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தற்பொழுது ஆளும் கட்சியாக உள்ளது. இதற்கு முன்பு தெலுங்கு தேசம் கட்சி ஆளும் கட்சியாக இருந்தது. இந்த பிரிக்கப்பட்ட ஆந்திர மாநிலத்தில் இரண்டு மாநிலங்களிலும் காங்கிரஸால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத சூழ்நிலையில்தான் இருந்தது. தற்போது நடைபெற்ற தேர்தலில்தான் தெலுங்கானா மாநிலத்தில் மீண்டும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று திரு ரேவந்த் ரெட்டியை முதலமைச்சராக்கியது. தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் பலம் கொண்டுள்ளது. இருப்பினும் கூட YSR sharmila அவர்கள் இணைந்துள்ளது தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சியின் பலத்தை மேலும் அதிகப்படுத்தியுள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டி இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சிறைக்கு சென்றபோது அந்த கட்சியை தலைமையேற்று நடத்தியவர் திரு ஷர்மிளா அவர்களே ஆவார். ஆந்திராவினுடைய தற்போதைய முதலமைச்சராக இருக்கின்ற YSR ஜெகன்மோகன் ரெட்டியின் தங்கையே இவர். இவர் ஆந்திராவினுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுதும் இவர் பல இடங்களுக்கு பயணித்து சூறாவளி பிரச்சாரத்தின் மூலம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை ஆந்திர மாநிலத்தின் ஆளும் கட்சியாக கொண்டு வந்தார். இவருக்கு கட்சி பதவியோ அல்லது அமைச்சர் பதவியோ கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இவர் இருந்தார். ஆனால் வெற்றி பெற்ற பின்னர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இவருக்கு எந்தவிதமான பதவியும் கொடுக்கவில்லை. அமைச்சரவையிலும் இவருக்கு எந்தவிதமான பதவியும் கிடைக்கவில்லை. இதனால் கோபத்திற்கு ஆளான ஷர்மிளா அவர்கள் தனது அண்ணனிடமிருந்து சில காலம் விலகியிருந்தார். பின்பு தெலுங்கானா பகுதியில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை உருவாக்கி அதையும் தொடர்ந்து செயல்படுத்தி வந்தார். ஆனால் அங்கு கட்சி தொண்டர்களின் பலம் இருந்ததே தவிர தேர்தல் அரசியல் களம் காணும் அளவிற்கு பலம் இல்லை. எனவேதான் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டெல்லி புறப்பட்ட இவர் ராகுல் காந்தி முன்னிலையில் தனது கட்சியை காங்கிரஸ் கட்சியோடு இணைத்து விட்டார். இதற்கு முன்பாகவே இவர் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் உயர்மட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களை சந்தித்து தெலுங்கானா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியோடு இணைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது கூட தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் தலைமையிலான பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியினுடைய ஊழல் பெருகிவிட்டதாகவும் இவர்களது ஆட்சியை முடிவு கட்டும் பொருட்டு
YSR sharmila அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு முழு ஆதரவை தெரிவித்திருந்தார். அதோடு மட்டும் அல்லாமல்
காங்கிரஸ் கட்சிக்காக பிரச்சாரம் செய்தார். இப்பொழுது காங்கிரஸ் கட்சியிலும் இணைந்து விட்டார். இவர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்ததற்காக அக்கட்சியில் இவருக்கு பெரிய பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சியினுடைய தென் மாநில பொறுப்பாளர் பதவியாவது இவருக்கு வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இது தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய பலத்தை அதிகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தெலுங்கானாவில் ஆளுகின்ற கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் மீண்டும் உயர்ந்துள்ளதால் தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சிக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான இடங்கள் கூடுதலாக கிடைக்கும் என்று பலர் நம்புகிறார்கள்.
காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு வட இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்களில் சொல்லிக்கொள்ளும் அளவில் இல்லை. ஒடிசாவிலும் கூட பிஜு ஜனதா தளத்தோடு கூட்டணி அமைத்து பத்து இடங்களை அந்த கட்சியிடமிருந்து காங்கிரஸ் கட்சி கேட்டு வருகிறது. ஆனால் பிஜு ஜனதா தளமோ ஏற்கனவே ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே ஒடிசாவில் நீங்கள் வென்றுள்ளீர்கள் என்று கூறி வருகிறது. இதேபோன்று கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் கூட அங்கு அதிக இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றாது என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இதனைத் தொடர்ந்து கேரளாவில் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியாக உள்ளது. இங்கு எப்படி பார்த்தாலும் பத்து இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை குறைந்த கட்சியாகவே பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடங்களை கைப்பற்றுவதே குதிரை கொம்புதான். இதுபோன்ற சூழ்நிலையில் தென்னிந்தியாவில் பெரும் அரசியல் சக்தியாக இருக்கின்ற ஒருவர் காங்கிரஸ் கட்சியோடு கைகோர்த்திருப்பது அந்த கட்சியினுடைய பலத்தை மேலும் அதிகப்படுத்தும். தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிகப்படியான இடங்களை கிடைக்க இது வழி செய்யுமா என்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கலாம். நன்றி.